Hi all of you, this is Fayaz Insight. Welcome back. Guys, நம்ம சூஃபிசத்தை பற்றி தொடர்ந்து பல வீடியோஸில் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 360 சாத்தான்கள் நம்மளுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு கெடுக்கிறாங்க, நமக்கு ஒரு நேரான வழியை வந்து நம்ம அதை நோக்கி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வாழ்க்கையை வந்து எவ்வளோ தூரம் வந்து நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணி நம்மளை வந்து ஒரு படுதோல்வியாக அடைஞ்சு இந்த உலக வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் மண்ணோட மக்கா போகிறதுக்கு அதுங்க எந்த அளவுக்கு வெறி கொண்டு நம்ம உடம்புல தங்கி இருந்து நம்ம மனுஷனுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்காங்கங்கிறத பற்றி போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் மனுஷனுடைய அந்த இதய பகுதி, இந்த இதயம் வந்து ரெண்டு வகையிலையும் முக்கியமானது. வெளிரங்கத்துலேயும் முக்கியமானது, உள்ரங்கத்துலேயும் முக்கியமானது. வெளிரங்கத்தில் முக்கியம்னா என்னென்னா, ஏதாவது நமக்கு ஒரு ப்ராப்ளம், ஏதாவது நமக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவோம். அங்கே போனோடனே முதல்ல டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, பல்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க, ஹார்ட் பீட் ரேட் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க. ஸோ வெளிரங்கத்தில் மனுஷனுடைய இதய துடிப்புங்கிறது முக்கியம். அதே மாதிரி இந்த ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னா அதுக்கும் இந்த இதயம் வந்து ரொம்ப முக்கியமானது. அராபிக்கில் வந்துட்டு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அளவ இன்ன ஃபில் ஜசதி முக்ததன் இதா சலாஹத் சலாஹல் ஜசாது குல்லுஹு வ இதா ஃபசதத் ஃபசதல் ஜசாது குல்லுஹு அலா வஹியல் கல்ப். There is a piece of flesh in the body. If it becomes good, the whole body becomes good. But if it gets spoiled, the whole body gets spoiled, and that is the heart. மனுஷனுடைய உடம்புல ஒரு பகுதி இருக்குது, அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த பகுதி கெட்டு போயிடுச்சுன்னா முழு உடம்பும் கெட்டு போனதுக்கு சமம். அந்த ஒரு பகுதி சரியாயிடுச்சுன்னா முழு உடம்பும் வந்து ஆரோக்கியமாக கரெக்டான நிலையில் இருக்குன்னு அர்த்தம். இதுதான் இதோடைய பொருள். அந்த ஒரு உறுப்பு எதுனா மனுஷனுடைய இதயம்தான். இந்த வார்த்தையை வந்து சொன்னவர் யாருன்னா ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அவங்க ஒரு வார்த்தை சொன்னாலுமே அதில் வந்து பார்த்திங்கன்னா பல அர்த்தங்கள், உள்ளர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும். நம்ம இதயம்னு சொல்லிட்டு சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. இப்போது நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த sufism டாப்பிக்கில் இந்த 7 லத்தீஃபாஸும் அடங்கியிருக்கக்கூடிய இடம் எதுனா இந்த இதயம்தான். இதயத்தை தான் வந்து அது பியூரிஃபை பண்ணுது, இதயத்தை தான் சுத்தப்படுத்துது. கடவுளை வணங்குறோம். கடவுளை வணங்குறதுனால நம்மளுடைய ஆன்மாவுக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒரு அமைதி கிடைக்கிது. நம்ம பொதுவாக நம்ம எங்கேயாவது வந்து இப்போது சர்ச்சுக்கோ கோவிலுக்கோ இல்லை மசூதிக்கோ போனோம்னா அங்கே நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு 10 நிமிஷத்துலேருந்து அந்த ஒரு அரை மணி நேரம் டைம், இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மன நிம்மதி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அங்கேருந்து வெளியே வந்து அடுத்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பழையபடி நம்ம ஆரம்பிச்சிருவோம், நம்மளுடைய ரெகுலர் லைஃப்பில் வந்து ஆரம்பிச்சிருவோம். இது வந்து ஒரு உண்மையான மாற்றமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி இருந்திருந்தால் சர்ச்சுக்கு போகிறவங்க, கோவிலுக்கு போகிறவங்க, மாஸ்க்கு போகிறவங்க வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் இருந்திருக்கணுமே. இறைவன் வழிபாடு பண்ணுறவனும் தப்பு பண்ணுறான், நார்த்திகனும் தப்பு பண்ணுறான். நாமளே உணர்றோம் நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணுறோம், நம்ம வந்து இன்னும் பியூரிஃபை ஆகலை, நம்ம இன்னும் வந்து அந்த ஒரு மனுஷனுடைய அந்த உண்மையான நிலையை வந்து நம்ம இன்னும் அடையலை, நமக்குள்ளே வந்து ஏகப்பட்ட எண்ணங்கள், தவறான எண்ண ஓட்டங்கள் இருக்குங்கிறத வெளியே சொல்லலைன்னா கூட நம்மளுக்கு தெரியும் நம்மளை பற்றி. நம்ம தனியாக இருக்கும்போது நமக்கு என்ன தோணுது, என்ன பண்ணணும்னு தோணுது, என்ன மாதிரியான எண்ண ஓட்டங்கள் நம்ம மனசில் இருக்குது, மற்றவங்கள பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம், இதெல்லாமே நமக்கே தெரியும். அந்த நிம்மதியை தேடி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த நிம்மதி வந்து நிரந்தரமாக இருக்கணும், டெம்பரரியாக இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம ரிப்பீட் பண்ண பண்ண அது நமக்கு டெம்பரரியாக இருக்கிறது பெர்மனண்ட்டாக அப்படியே மாறணும். அப்போ தான் நமக்கே ஒரு சேஞ்ச் வரும். கரெக்டுங்களா? எதுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, வணங்குறது, இறைவனை வணங்குறது மட்டும் இல்லாமல் இந்த மெடிடேஷனையும் நம்ம விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, இதயத்துக்கு தேவையான அந்த எனர்ஜி கரெக்டான டைமில் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லணும்னா, காலையில் டிஃபன், மதியான சாப்பாடு, நைட்டு டின்னர், இது மூணுமே நம்ம கரெக்டாக அந்த டைமுக்கு நம்ம கொடுக்க கொடுக்க நம்மளுடைய வெளிரங்க உடம்பு இது எப்படி ஆரோக்கியமாக இருக்கோ அதே மாதிரி ஒரு நாளைக்கு குறைஞ்சது 2 வேளையாவது நம்ம இந்த மெடிடேஷனுங்கிற sufism பயிற்சியை வந்து நம்ம கண்டினியூஸாக பண்ண பண்ண நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு தேவையான அந்த ஆன்மீக பலம் வந்து அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஆன்மீக பலம் அதிகமாக கிடைச்சா என்ன ஆகும்? நம்ம உடம்புக்குள்ளார படுத்திருக்கக்கூடிய அந்த ஆன்மா கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை திறந்து எந்திரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜி கிடைக்க கிடைக்க அது என்ன பண்ணுன்னா, நம்ம உடம்பை விட்டு வெளியே வந்து அதை ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும். அது ட்ராவல் பண்ணால் அது பார்க்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்மளாலையும் பார்க்க முடியும். இப்போது கோஸ்ட்டுங்கிறதும் இருக்குது, அது வந்து இன்னொரு டைமென்ஷனில் இருக்குது. பேய்கள் வந்து இன்னொரு டைமென்ஷனில் இருக்குது. மனுஷனுடைய கண்களுக்கு வந்து பேய்கள் தெரிய மாட்டாங்க. ஆனால் இந்த மூன்றாம் கண், இந்த உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவுக்கு நீங்கள் எனர்ஜி கொடுக்கும்போது உங்களுடைய மூன்றாம் கண் ஓப்பன் ஆகிறதுனால வேற ஒரு பரிமாணத்தில் வாழக்கூடிய கிரியேச்சர்ஸ், ஜின்கள், இதெல்லாம் வந்து நம்ம கண்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் வந்துட்டு அந்த ஆன்மீக பலம்ங்கிறது. இது இறைவன் நாடினா நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட கிடைக்கும். இன்னும் ஒரு சில மனுஷங்களுடைய கண்களுக்கு தெரியாத விஷயங்கள் கூட நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதை தாங்கக்கூடிய அந்த ஒரு மனோ பக்குவ நிலைக்கும் நம்ம வந்து ஆளாயிடுவோம். புரியுதுங்களா? ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்ம வந்து பூமியில் வாழ்கிறோம், நம்மளை மாதிரியே சராசரியாக ஏகப்பட்ட மக்கள் வாழ்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு கிஃப்ட்டு. அப்போது ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு அவனால் வந்து ஒரு விஷயத்தை அடைய முடியுதுன்னு பாருங்கள்.
இந்த யூனிவர்ஸில் நாம் பண்ணக்கூடிய இந்த மெடிடேஷன் zikr மெத்தட் மூலியமாக இறைவன்கிட்ட எப்பேற்பட்ட வெகுமதிகளை வந்து நம்மளால் வந்து இந்த உலகத்திலே வாங்க முடியுதுங்கிறப்போ, அப்போ இறந்து போனதுக்கப்புறம் நம்ம வந்து நிரந்தரமாக வாழக்கூடிய அந்த ஒரு சொர்க்கத்தில் இன்னும் எப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் வந்து இறைவன் நமக்காக மறைச்சி வச்சுருப்பான், நமக்காக சீக்கிரட்டாக ஒரு கிஃப்டாக வச்சுருப்பாங்கிறத வந்து இந்த ஒரு சின்ன விஷயத்தை யோசித்தாலே நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியும். மனுஷனுடைய இந்த ஹார்ட் இருக்கே ரொம்ப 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 முக்கியமானது. இதை எந்த அளவுக்கு நம்ம வந்து டைம் கொடுத்து அக்கறை எடுத்து இதை வந்து சுத்தப்படுத்தணும்னு நம்ம அந்த விஷயத்தில் இறங்கி முழு மூச்சாக இதுக்கு நம்ம நேரம் ஒதுக்கி அந்த மெடிடேஷனை பண்ணுறோமோ கண்டிப்பாக அதுக்கான பலன்களையும் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது உண்மைதான். நம்ம என்ன இன்வெஸ்ட் பண்ணுறோமோ கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டு. நீங்கள் வந்து இந்த மெடிடேஷன் மெத்தடை விடாமல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் கண்ணுங்கிறது ஓப்பன் ஆகும். நிறைய பேர் வந்து நிறைய மெத்தட் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து கண்ணை மூடிக்கொண்டு zikr பண்ணுங்கள், காதில் வந்து ஏதாவது ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு zikr பண்ணுங்கள், இல்லை வந்து ஏதாவது ஒரு மியூசிக் ஒரு இசையை கேட்டுக்கிட்டு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் மியூசிக்கை கேட்டீங்க அப்படின்னா வேற ஒரு விஷயத்தை நோக்கி கொண்டு போகும். ஏன்னா இசைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாத்தான்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யாராவது மியூசிக் வாசித்தாங்கன்னா சாத்தானும் அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுவான். அந்த அளவுக்கு வந்து சாத்தான்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு விஷயம் என்னென்னா மியூசிக் வாசிக்கிறது தான். ஸோ நீங்கள் வந்து இறைவனை தேடக்கூடிய இந்த பயணத்தில் ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபோனில் ஏதாவது ஒரு மியூசிக்கை ப்ளே பண்ணி விட்டு அதை காதில் ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு அப்படியும் கேட்குறாங்க. இது ஒரு டைப். இன்னொரு டைப் என்னென்னா, ரூம்குள்ளார வந்து அமைதியாக ஒரு இடத்த சூஸ் பண்ணிட்டு மைல்டான ஒரு வால்யூம் வச்சுக்கிட்டு அந்த சவுண்டை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியே இருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு இசை வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நேச்சரை வந்து நான் ஃபீல் பண்ணுறேன், குயில் கத்துற சவுண்டு, அழகான மரங்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய சவுண்டு, இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு அந்த உலகத்துக்குள்ளார நான் போகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணி நான் வந்து மெடிடேஷன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரியாலிட்டி என்ன தெரியுங்களா? நீங்கள் இந்த ஜிக்கரை இந்த மெடிடேஷனை கரெக்டாக பண்ணிங்கன்னா உண்மையான அந்த உலகம் 7th dimension, அதாவது வேற ஒரு பரிமாணத்தில் இருக்கக்கூடிய அந்த உலகத்தில் உண்மையாக வரக்கூடிய அந்த இயற்கையான சத்தங்களை உங்களால் காதால் கேட்க முடியும். நீங்கள் ஃபோனில் மியூசிக் ப்ளே பண்ணி அதை கேட்குறத விட உண்மையான அந்த உலகத்துடைய சத்தங்கள், அங்கே இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களுடைய அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அவங்க எல்லாரையும் நம்ம நேரில் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இறந்து போய் நல்ல ஆத்மாக்களாக நல்ல சோல்ஸாக இருந்தவங்க அவங்க எல்லாரையும் வந்து நம்ம இன்னொரு டைமென்ஷனில் ட்ராவல் பண்ணும்போது அவங்கள பார்க்கக்கூடியது, அவங்க கூட பேசக்கூடிய தன்மை எல்லாமே இந்த ஜிக்ரை யார் விடாமல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா ஹெல்ப் பண்ணி கூட்டிகிட்டு போகும். இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் என்னென்னா, நான் தான், நான் மட்டும்தான், நான் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது, யாருமே கிடையாது, நான் இல்லைன்னா என் ஃபேமிலியை பார்த்துக்கவே முடியாது, நான் இல்லைன்னா என் குழந்தைங்களை பார்த்துக்கவே முடியாது, நான் இல்லைன்னா எதுவுமே இல்லை இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நானுங்கிற அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம பிடிவாதமாக இருக்கோம் பார்த்தீங்களா? என்னைக்கு என்னால் ஒன்றும் ஆகாது, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் வந்து ஜீரோவுக்கு சமம், என்னுடைய இறைவன் தான் என்னைய இயக்குறான், நான் இல்லைன்னாலும் என் இடத்துல வேற ஒரு ஆளை வச்சு இறைவனால் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறானோ அதை சாதிக்க முடியுங்கிறத நம்ம என்னைக்கு உணர்றோமோ, நான் என்பது வெறும் ஜீரோ, என்னால் ஒன்றும் முடியாது, நான் I am nothing for any one அப்படிங்கிற மாதிரி நானுங்கிற அந்த அகந்தையை எப்போ நம்ம தூக்கி போடுறோமோ அப்போ தான் உண்மையான நானுங்கிறத யாருங்கிறத இறைவன் வந்து நமக்கு இந்த மெடிடேஷன் மூலியமாக தெரியப்படுத்துவான். இந்த வீடியோவில் ஹார்ட்டை பற்றி நம்ம பார்த்தோம், அந்த ஹார்ட்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸுங்கிறத பார்த்தோம். நானுங்கிற அந்த அகந்தையை விட்டு நம்ம என்னைக்கு வெளியே வரோமோ அப்போ தான் உண்மையான நான் அது யார், அதை எப்படி நம்ம வந்து உணர்றதுங்கிற விஷயம் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தெரியாத நிறைய தகவலோட அடுத்த வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். See you in another video. Bye.